அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சின்ன சின்ன கஷ்டங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னும், பொதுவாக எல்லா ராசிகளுக்குமே இது பொருந்தாது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில ராசிக்காரங்களுக்கு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆடி மாதம் அம்மனுடைய வழிபாட்டுக்கு சிறப்பான மாதம் அப்படிங்கிறதால அம்மன் கோவிலுக்கு சென்று இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அப்படி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சிறு கஷ்டத்தை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துடலாம். அதே போல் எந்த ராசிக்காரங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் அப்படின்னா எந்த அம்மன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் ஊரில் எந்த அம்மனுடைய கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது, அதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை குறிப்பிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் கஷ்டங்களையும் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஒரு சிலர் வீடு கட்டிக்கிட்டே இருப்பாங்க, பாதியில் அந்த வீட்டோட வேலை நின்றும், அதுக்கு மேலே அவங்களால செய்ய முடியாது, என்ன பண்ணுறதுன்னே தெரியாது, என்னமோ நம்மளுடைய நேரங்காலம் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல தான் ஒரு சிலர் சின்னதாக கடன் வாங்குவாங்க, எப்படியாவது அடைச்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஆனால் அதை அடைக்கவே முடியாது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய கிரக நிலைகள் தான் காரணம். இதுக்கு நம்ம சரியான பரிகாரங்களும் வழிபாடுகளும் செஞ்சோம் அப்படின்னாலே இதை மாற்றிட முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. இப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் சொல்லிடுவாங்க. மேலும் இப்போ நம்ம ஆடி மாதத்துடைய இந்த ராசிக்கான பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஆடி மாதத்தில் சில ராசிக்காரர்களுக்கு சில சிரமங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதால என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, சில ராசிக்காரங்களுக்கு நிதி நிலைமையில் கொஞ்சம் சிக்கல் உண்டாகும், உடல் நலத்தில் சிக்கல் உண்டாகலாம், உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உறவுகளில் நீங்கள் பேசக்கூடிய ஒரு சின்ன சின்ன வார்த்தை கூட அது பெரிதாக போய் முடியலாம், அது சண்டையில் போய் முடியலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக மேஷராசியை சொல்கிறாங்க. மேஷராசி அப்படின்னு பார்க்கும்போது நிதி நிலைமை மற்றும் உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போது நீங்கள் நிறைய உங்கள் கையில் கா இருக்க காசை வச்சு நீங்கள் அதை வச்சு நீங்கள் உங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்கிறது தான் நல்லது. அதுக்கு மேலே நம்ம கடன் வாங்கி இதை சமாளிக்கலாம் அல்லது ஆடம்பரமாக இதை நம்ம செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாவோ ஒரு சிக்கலையோ கொண்டுட்டு வரலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு மேஷராசிக்காரங்களுக்கு சொல்கிறாங்க.
உடல்நிலையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனே நீங்கள் போய் மருத்துவரை பார்க்குறது, அதே போல் அதுக்கு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றது, அளவான உணவு சாப்பிட்றது, சரியான அளவு தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் செய்யணும். இது மேஷராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமை மற்றும் உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறவுகளில் ரொம்ப கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்ப உறவுல கவனம்னா என்ன? நீங்கள் யாரையாவது எடுத்தெறிஞ்சு பேசுறது, யாராவது சொல்கிற சொல்ல மதிக்காமல் இருக்கிறது, தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட கோவப்படுறது, அவங்கள புரிஞ்சிக்காமல் பேசுறது, அல்லது ஒரு சின்ன விஷயத்துக்கு பெரிய அளவில் சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் செய்யக்கூடாது. குடும்ப உறவுகளில் வார்த்தைகளை கவனமாக விடணும், கவனமாக இருக்கணும் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. சரி, அடுத்ததாக கடகம். கடகம் ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் தொழில் தொடர்பாக ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய வேலையில் சாதாரணமாக இருந்த நாட்களை காட்டிலும் இனிமே இருக்கக்கூடிய நாட்களில் ரொம்ப கவனமாகவும் திட்டமிட்டு செயல்படணும். அதாவது நீங்கள் ஒரு திட்டம் இல்லாமல் ஏனோ தானோன்னு செய்யும்போது அது கண்டிப்பாக உங்கள் கூட பணிபுரியவங்களையும் ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்தும். மேல் அதிகாரிக்கிட்ட உங்களுக்கு ஒரு கெட்ட பேரை வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் ஒரு இந்த மாதிரி விஷயமெல்லாம் நடக்கிறதால நீங்கள் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, தொழில் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த தொழிலில் வந்து நம்ம தேவையில்லாத மற்றவங்கள கூட்டு சேர்த்துறது, பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் கொண்டு போய் பணத்தை போடுறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் தொழிலில் பண்ணக்கூடாது. கடகராசிக்காரங்களுக்கு வேலை மற்றும் தொழிலில் இதனால தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து பண்ணுறது நல்லது. இது போல் ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உரிய மாதம் அப்படிங்கிறதால இந்த ராசிக்காரங்கெல்லாம், அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், இந்த ராசிக்காரர்கள்லாம் அம்மனுடைய கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. இறை வழிபாடு, தியானம் போன்றவற்றை மேற்கொள்வதன் மூலமாக இந்த சிரமங்களை உங்களால் எளிதாக கடந்து வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் அம்மனுடைய வழிபாட்டை இந்த மாதத்தில் மேற்கொண்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கோ அல்லது உங்களால் முடிஞ்சால் தூர பயணம் கூட சென்று வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது இந்த காலத்துக்கட்டத்தில் செஞ்சுருங்க, ரொம்ப நல்லது. இப்போது நாம் சொன்ன இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு தெளிவான முறையில் புரிந்திருக்கு, இது வந்து நான் எனக்கு வந்து ரொம்ப தேவைப்படக்கூடிய தகவலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் இன்னும் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் போடலாம் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
சரி, அடுத்ததா இந்த ஆடி மாதத்துல அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு ஒரு சில ராசிக்காரங்களை சொல்றாங்க. அதெல்லாம் யார் அப்படின்னு பார்க்கலாம். அப்படி அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசின்னு பார்க்கும்போது துலாம் ராசியை சொல்றாங்க. அதாவது துலாம் ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறாரு. குருவுடைய பார்வை நன்மையை கொடுக்கும். கடந்த கால தடைகள் விலகி எல்லாவற்றிலும் நற்பலன்கள் கிடைக்கும். வெளிநாடு வெளி மாநில பயணங்கள் ஏற்படும். மனதில் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாகன யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்து பிரச்சனை விலகும். தொழில் நன்றாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்துல மட்டும் நீங்க சற்று கவனமாக இருக்கணும் அப்படின்னு துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்றாங்க. அதே போல விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். அற்புதமான மாதமா அமையுது. அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடக்கும். சுக்கிர பார்வை இருக்கிறதால உத்தியோகம் தொழிலில் நல்ல லாபம் அதி அற்புதமானதாக காணப்படும். பயணங்களால ஆதாயம் உண்டாகும். மனதில் நினைத்த காரியங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்போர் புதிதாக தொழில் தொடங்குவாங்க. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடியதா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையப்போகுது. இதே போல தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதால திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் சரியாகி உற்சாகமாக வலம் வருவாங்க. மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதால புதிய முயற்சிகள்ல கண்டிப்பா தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கங்கள் எல்லாம் விலகி போகும். குழந்தைகளால பெருமை சேரும். வெளிநாடு முயற்சியில கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அதே போல விபரீத ராஜயோகத்தால திட்டமிடாத காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. திட்டமிடாத காரியமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னா திட்டமிட்டு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்லாம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது நீங்க இதன் மூலமா புரிஞ்சுக்க முடியும். இதே போல மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தது எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்காரர்களுடைய ராசிநாதன் குரு பகவான். தற்போது குரு நான்காம் இடத்துல இருக்காரு. குரு பகவான் பார்வை பத்தாம் இடத்துல விழுறதால தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இறங்கிய முயற்சிகளில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஒரு விஷயத்த இந்த இதில் இறங்கி நம்ம செய்து முடிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். நிலம், வீடு, சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களால் வாழ்க்கையில திருப்பு முனை ஏற்படும். உத்தியோகம், வெளிநாடு முயற்சிகளில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்குன்னு பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதால சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்காரு. குடும்பத்தில் நல்ல செய்திகள் அடுத்தடுத்து வரும். சுபகாரியங்கள் நடக்கும். தொட்டது துலங்கி எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவீங்க. உத்தியோகம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. மனதில் அமைதி நிலவக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதால பண வரவு நன்றாக இருக்கும். உத்தியோகம் தொழிலில் ஏற்றம் இருக்கும். நிலம் வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். சொத்துல இருந்த சட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் விலகும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த ஆடி மாதத்தில் கஷ்டத்தை பெறக்கூடிய மூன்று ராசிக்காரர்களும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய சில ராசிக்காரர்கள் பற்றியும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.